அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்திருக்க லேண்டு பார்த்திங்கன்னா மூணு ஏக்கரா விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பூளவாடி ஏரியாவில் பூமி அமைஞ்சிருக்குங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. அருமையான செம்மண் பூமிங்க. Poolavadi to Dharapuram main road பேஸுங்க. அதான் தெரியுது வாங்க, இதான் மெயின் ரோடுங்க. மெயின் ரோடு பேஸுங்க. மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு எட்நூறு அடி வருங்க. ரெண்டு சைடு ரோடு பேஸ் வந்துடுங்க. கார்னர் சைடுங்க, ரெண்டு பக்கம் ரோடு பேஸுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கிறதுங்க, குடோன் பர்பஸ்க்கு, ஓயிங் மில் போடுறதுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்குலாம் சூப்பர் லேண்டுங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி வந்துடுங்க. பெட்ரோல் பங்க் போடணுங்கிறதுக்குலாம் சூப்பர் லேண்டுங்க. அதிக போக்குவரத்து இருக்குதுங்க இந்த ரோட்டில். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பிரிச்சும் வாங்கிக்கலாங்க. ஒரு ஏக்கரா வாங்கிக்கலாம், ரெண்டு ஏக்கரா வாங்கிக்கலாம். நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பிரிச்சும் கொடுக்குறாங்க, நம்ம பிரிச்சும் வாங்கிக்கலாங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா மில்லுகள்லாம் நிறைய இருக்குதுங்க. கமர்ஷியல் பர்பஸ்க்கெல்லாம் சூப்பர் லேண்டுங்க. ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கரா எழுபத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. அது பார்த்திங்கன்னா எழுபத்தி ரெண்டு லட்சம் சொல்லும் விலை தானுங்க. பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.